chessல ஸ்ட்ராங்கஸ்டான பீஸ் யாரை கேட்டா எதை சொல்லுவாங்க? ஆப்வியஸா அது ராணி தான். ஸோ ராணி எவ்வாறு நகரும்னு பார்த்தீங்கன்னா பிஷப் பிளஸ் ரூக், இதுதான் வந்து ராணியோட நகர்வுன்றது. நாம ஏன் வந்து ப்ரீவியஸ் வீடியோல வந்து ரூக் பத்தியும் தென் வந்து பிஷப் பத்தியும் பார்த்தோம்னா, பிஷப்னு ஒண்ணு இல்ல மந்திரி, ஓகேங்களா? ஏன் இதெல்லாம் பார்த்தோம்னா ராணின்றது நேராகவும் நகர முடியும், டயக்னலாகவும் நகர முடியும். பட் வந்து நேரா போய் வளைய முடியுமானா அது பாசிபிள் கிடையாது. பட் வளைய முடியும். ஸோ அதுக்கு வந்து ரெண்டுமும் எடுத்துப்போம். நேரா போயிட்டு தென் வந்து எந்த டைரக்ஷனும் அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். பட் வந்து எந்த பீஸும் வந்து வளைஞ்சு வளைஞ்சுலாம் போகாது. ஒன்னு ஸ்ட்ரெயிட்டா போகும், இல்லைன்னா வந்து டயக்னலா போகும். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சில பேர் வந்து வினோதமா விளையாடுவாங்க. எப்படின்னா வந்து அந்த மாதிரி நம்ம யோசிச்சே பார்க்க முடியாது, நம்மளோட இமேஜினேஷன் அப்பாற்பட்டு விளையாடுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுப்போம். பட் குயின் வந்து chessல இருக்கிற ஸ்ட்ராங்கஸ்டான piece. But king is the most important piece. ஏன்னா நீங்க கிங்கை லாஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த கேமே ஓவர் ஆகிடும். அதனால குயின்ன்றது ஸ்ட்ராங்கஸ்டான பீஸ் இந்த என்டையர் chess போர்டில். ஏன்னா வந்து ரூக்குக்கு 5 பாயிண்ட்ஸ், பிஷப்புக்கு 3 பாயிண்ட், நைட்டுக்கு 3 பாயிண்ட். பட் இந்த குயினுக்கு வந்து 9 பாயிண்ட்ஸ் இருக்குது. கிங்குக்கு வந்து ப்ரைஸ்லெஸ்.